වසීම් තාජුදීන් මහතාගේ වාහනය ගමන්ගත් මාර්ගය. එහිදී
இது வசீம் தாஜுதீனின் வாகனம் பயணித்த வீதி. அதில் ஒரு சந்தர்ப்பத்தில் வசீம் தாஜுதீன் ஹெவலோக் பிரதேசத்தில் உள்ள சூப்பர் மார்க்கெட் ஒன்றுக்கு அருகில் தனது காரை நிறுத்தி தண்ணீர் போத்தல் ஒன்றை கொள்வனவு செய்வதற்காக அந்த சூப்பர் மார்க்கெட்டுக்குள் சென்றுள்ளார். பின்னர் அவர் மீண்டும் காரில் ஏறிச் செல்லும் பொழுது அவரின் காருக்கு பின்னால் மற்றும் ஒரு வாகனம் பயணித்துள்ளது. அந்த வாகனம் தொடர்பில் சிசிடிவி காட்சிகளை பார்க்கும் பொழுது அந்த வாகனத்துக்கு அருகில் மற்றொருவர் இருப்பது தெரிகின்றது. சிசிடிவியில் உள்ளவர் யார் என்பதனை அடையாளம் காண அவ்வேளையில் குறித்த காட்சிகள் ஊடகங்களுக்கு வெளியிடப்பட்டன. எனினும் அந்த வாகனத்தில் உள்ளவரை எவராலும் யார் என்பதனை அடையாளம் காண முடியவில்லை. பெக்கோ சமனிடம் விசாரணை செய்யும் போது அது தொடர்பில் பல விடயங்கள் தெரிய வந்தன. திட்டமிட்ட குற்றச்செயல்களில் ஈடுபடும் கஜ்ஜா எனப்படும் அருணசாந்த இந்த வருடம் முதற் பகுதியில் கொலை செய்யப்பட்டார். அவரது கொலைக்கும் பெக்கோ சமனுக்கும் தொடர்பு இருக்கின்றமை தெரிய வந்தது. அதற்கமைய மித்தனிய கஜ்ஜா என்பவரின் மனைவியும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் சுயமாகவே முன்வந்து வாக்குமூலம் வழங்கியுள்ளார். தனது கணவனின் கொலையுடன் பெக்கோ சமனுக்கு தெளிவான தொடர்பு இருப்பதாக அவர் கூறியுள்ளார். அவருக்கு அதிகளவில் மரண அச்சுறுத்தல் இருந்ததாக கஜ்ஜா என்பவரின் மனைவி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் கூறியிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இலங்கையின் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு கஜ்ஜா நேர்காணல் ஒன்றை வழங்கியிருந்தார். வசீம் தாஜுதீனின் கொலை தொடர்பான விசேட சம்பவம் ஒன்று தொடர்பிலும் அவர் அதன்போது கூறியிருந்தார். வசீம் தாஜுதீனின் காருக்கு பின்னால் பயணித்த காரில் ஏறும் நபரின் சிசிடிவி காட்சியை காண்பித்து கஜ்ஜாவின் மனைவியிடம் காண்பித்து அவரை அடையாளம் காண முடியுமா என்று வினவப்பட்டுள்ளது. அவர் அதனை பார்த்துவிட்டு அதில் உள்ளவர் தனது கணவர் என குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கூறியுள்ளார். ஒரு சந்தர்ப்பத்தில் அவர் இடுப்பில் இரண்டு கைகளையும் வைத்திருக்கும் காட்சியும் உள்ளது. தனது கணவருக்கு முதுகு வலியொன்று இருந்ததாகவும் எனவே அவர் பல சந்தர்ப்பங்களில் இவ்வாறு இருப்பார் எனவும் அவரது மனைவி கூறியுள்ளார். எனவே அவரின் கருத்துக்களுக்கு அமைய அந்த சிசிடிவி காட்சியில் இருந்தவர் மித்தனியவில் அண்மையில் கொலை செய்யப்பட்ட கஜ்ஜா எனப்படும் அருண சாந்தா என்பதனை தற்போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் கண்டறிந்துள்ளது.
සිටපු පුද්ගලයා මිද්දෙනියේ පහුගිය දවස්වල ඝාතනය වූ අරුණ ශාන්ත නමුත් කජ්ජා බවට දැනට අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුව මගින් අනාවරණය සිදු කරගෙන තිබෙනවා.